சிவாய நம. நமசிவாயம் நமசிவாயம். உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்குக. நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகலாம். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. Jai Varahi, Jai Jai Varahi. புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது? 24 பரவாயில்ல, பெட்டராக இருந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழி காமிச்சிட்டே இருக்கோம். எவ்வளவோ பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய குடும்பம், கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியேனால் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போது அதே வாராகியின் துணை கொண்டு இந்த 2025 உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது, எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க, வீடு கட்டி முடிச்சிருவோமா? இடமாற்றம் வந்துருமா? வேலை கிடைச்சிருமா? ப்ரமோஷன் வந்துருமா? பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா? நோய் நொடிகள் நீங்கி விடுமா? அதே போல் மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா? சமாளிச்சிட முடியுமா? உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா? அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள், கணவன் மனைவி உறவு முறையாக இருக்கட்டும், மாமனார் மாமியார் பசங்க, அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா? பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா? மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா? போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, எதெல்லாம் நித்தியபடி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ, அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம காண இருக்கின்றோம். இந்த ஆங்கில புத்தாண்டில் 3 விதமான பெயர்ச்சிகள் நடக்கின்றன. 3 பயிற்சி நடக்க போகுது. எல்லாமே வருஷ கிரகங்கள். ஒன்று சனி பெயர்ச்சி. திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி அந்த சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பெயர்ச்சியும் இருக்குது. அப்போ 3 முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த 2025 நிகழுது. அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரக பெயர்ச்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில். ஸோ ஒரு 4 பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிற இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க. அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள். ஹாப்பி நியூ இயர் நேயர்களே, 2025 ராசி பலன்கள் உங்களுக்காக. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, இந்த வருடம் 2025 நீங்கள் நினைத்த விஷயங்களை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வருடமாக அமைகிறது. கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. தொடர்ந்து எதிரிகளுடைய தொந்தரவுகள், கன்னிராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து எதிரிகளுடைய தொந்தரவுகள் வேணும். அவன் நாம் ஒன்றுமே பண்ணல சாமி, நான் மாட்டும் என் வேலையை பார்க்குறான், ஆனால் அவன் என்னை விடவே மாட்றான். நானும் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் போய் சொல்கிறேன், ஐயா எனக்கு இப்படிலாம் நினைக்கிறாங்க, காப்பாற்றுங்கன்னு, இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன் சாமி, இந்த பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சு வைங்கன்னு வேண்டிக்கிறேன் சாமி. ஆனால் முடிக்க மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனையாக இருக்கும், ஒரு சிலருக்கு குடும்பத்திலையா இருக்கும், இந்த ஆணோ பெண்ணோ.
அல்லது வெளியில் சொசைட்டியில் ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள், குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி அன்பர்களே, 3 பயிற்சி நடக்க போகுதுன்னு சொன்னால் அதில் மெயினாக குரு பயிற்சி. குரு வந்து 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. சனி பகவான் சமசப்தமமாக வரப்போகிறாரு. ராகுவும் கேதுவும் 6, 12 அமைய போகிறாங்க. அப்போ இதெல்லாம் இந்த கிரக மாற்றங்கள் கூட கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. மிக சிறப்பான எதிர்காலமாக இந்த 2025 ரொம்ப முக்கியமான ஒரு வருஷமாக சனி கன்னி ராசிக்கு அமையப்போகுது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், கம்பெனியை வச்சு நடத்தக்கூடிய ஓனராக கம்பெனிகளாக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது எனி பிஸ்னஸ் ஏதோ ஒரு தொழில் பண்ணி ஆட்டோமொபைலாக இருக்கலாம், பேக்கிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, திருமண மண்டபங்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எந்த தொழில், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். மெயினாக share market, stock market, online business, start up business பண்ணக்கூடியவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அட்வைசர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் gold business, textile business, wholesale business பண்ணக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ், குறிப்பாக விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக டிரான்ஸ்போர்ட்டு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். தொழில் அப்படியே தடைப்பட்டு போய் நிற்குதுங்க சாமி, எல்லாம் இருக்குது, ஆனாலும் என்னால் செய்ய முடியல, நடத்த முடியல, அதுதான் கால நேரம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், கனிம வளங்கள், மினரல்ஸ், அது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, Education sectors, school காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடிய ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல +2 வரலும் இருக்கலாம், அல்லது ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம். எஜுகேஷன் செக்டர்ஸ், டீச்சர்ஸ். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம், ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம், நிர்வாகிகளாக இருக்கலாம். இப்போ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியல் தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையை சார்ந்தவங்க, குறிப்பாக மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாம் கன்னி ராசி கம்யூனிகேஷன்ஸ் சிறப்பாக இருக்க போது நல்ல யோகம் அமையும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நெருங்கிய ஒரு நண்பர் சேட்டலைட் சேனலில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நெருங்கிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சாமி அற்புதமாக பேசுகிறீங்க சாமி, ஜம்முன்னு பேசுகிறீங்க சாமி, கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, எனக்கு ரொம்ப பிடிச்ச அட்ராக்டிவாக இருந்தது. நிச்சயமாக இப்போ ஒரு லைன் போய்கிட்டு இருக்கு சாமி, எனக்கு கொஞ்சம் கேப் கிடைக்கும், நான் நிச்சயமாக உங்களை கூப்பிட்றேன். அப்போ அதுபோல் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், அசட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம். மெயினாக ஹெல்த்து, ஃபேமிலி அண்டு இன்கம், சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும், வாய்ப்புகள். அப்போது கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருக்கும். தடைகள் இருக்குமே ஆனால் தொழிலோ தொழில் செய்கிற இடமோ அல்லது வருமானமோ கடனோ கடன் சுமைகளோ உங்களுக்கு தடைகளாக இருக்குமே ஆனால், அல்லது நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எங்கே வேண்டுமானால் செய்வினை கோளாறுகள், தடைகள், காரிய தடைகள், செய்வினை கோளாறுகள், பதவி போட்டிகள், பொறாமைகள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், நல்லா இருந்த சாமி தேவையில்லாமல் ஒரு போட்டி பொறாமையில் ஒரு செய்வனை செஞ்சுட்டாங்க, அதாவது ஒரு கேஸ் போட்டாங்க, நம்ம பக்கத்து மாநிலங்கள்லாம் பார்க்குறோம். எத்தனையோ எம்எல்ஏஸ், ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய எம்எல்ஏஸ், அவங்க சினிமா துறையிலையும் இருக்காங்க, எம்எல்ஏவாகவும் இருக்காங்க. அதே போல் தொழில் நடத்தக்கூடியவங்க திருப்பூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில் எத்தனையோ நம்ம அங்கே போய் தங்கி இருந்து கிட்டே இருந்து ஒரு 21 நாள் அல்லது ஒரு 48 நாள் அங்கேயே இருந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டு வரோம். இடதோஷ நிவர்த்திகள், பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள், அரசியல் தலைவர்கள், ஏன் நம்ம அதே ஈரோடு மாவட்டம் அரசியல் தலைவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம். கன்னி ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடன் சுமைகள் குறையும். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அதே போல் வேலை வாய்ப்புகள், வேலையே இல்லை சாமி, வேலை போயிடுச்சு சாமி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான். குறிப்பாக US, Canada, UK, Japan, China, ஏன் இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அங்கெல்லாம் இப்போ நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து பொருளாதாரமாக கொஞ்சம் வீழ்ச்சியாக இருக்குது ஜாதகப்படி. அப்போ அந்த மாதிரி வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது உள்நாடாக இருக்கலாம், ஹைதராபாத், பெங்களூர், மும்பை. அப்போ வேலை வாய்ப்புகள், வேலையில் பிரச்சனையாக, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக, நிம்மதி இல்லாமல் போதா, ப்ரெஷர்லேயே கொண்டு போகிறாங்களா? அப்போ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் குறையும். வேலையை காப்பாற்ற முடியும், கவலைப்படாதீங்க. அது எந்த மாதிரியான எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிதான், தைரியமாக இருங்க. அன்னை வாராகி இருக்கிறாள், அதுக்கெல்லாம் வாராகி பூஜை இருக்குது. அப்போ வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வேலையே பிரச்சனையாக இருக்குமே ஆனால், அன்னை வாராகியின் துணை கொண்டு அதை சரி செய்ய முடியும் கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், இடதோஷம் நிவர்த்தியாகும். அந்த பூமி உங்களை வாழ வைக்கும். அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பிரிவுகள் இருக்கலாம், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அதே போலத்தான் திருமண யோகம். பொண்ணுக்கு 30 வயசாது, 35 வயசாது, 40 வயசாது. அப்போ திருமண யோகம், திருமணம் நடந்தேறும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த 2025 திருமண யோகம் கைகூடும். முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம்.
திருமண யோகங்கள் கைகூடும் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது சாமி, 8 வருஷம் ஆகுது சாமி, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அது சொல்லக்கூடிய பரிகாரங்கள் கரெக்டாக அதை செய்யணும். குழந்தை பாக்கியங்கள் நடந்தேறும். இந்த 2025 நீங்கள் பேரண்ட்ஸ் ஆவது உறுதி எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. அப்போ கன்னி ராசி அன்பர்களே, இந்த 2025 அற்புதமான வருஷமாக உங்களுக்கு அமையுது. நல்ல முறையில் முன்னேற்றமான வருஷமாக உங்களுக்கு அமையுது. நினச்ச காரியங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அது செய்வினை கோளாறுகள், உடல் நலம், ஆரோக்கிய குறைவு, சிறு சிறு விபத்துக்கள், மனபயம், இப்படி தடைகள் இருந்தாலுமே கூட அவற்றிலெல்லாம் ஜெயித்து வரக்கூடிய வருஷமாக இந்த 2025 அமையுது. கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நடக்குமா சாமி, எனக்கு அந்த மாதிரி ட்ரபிள்ஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, அப்போ நான் சரியாயிடுமா, எனக்கு வேலை கிடச்சிருமா, எனக்கு குடும்பம் சரியாயிடுமா, எனக்கு உடல்நிலை ஆரோக்கியம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.